குருவே சரணம், குருவே துணை. அடிப்படை ஜோதிடம் பாடம் ரெண்டோட இரண்டாவது பகுதி இது. நிறைய நம்ம ராசிகளோட தன்மையை எந்த அளவுக்கு நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறோமோ அப்பதான் நம்ம பலனில ஒரு முழுமை அடைய முடியும். அதனால நான் இன்னும் கிரகத்தை பத்தியே போகல. ஆனா பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு பதிவுகள் நான் வந்து போட்டுட்டேன். எப்பயும் வந்து அடிப்படை ரொம்ப நம்மளுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது நம்மளுடைய பலன் வந்து எதிர்பாராத விதமா நல்ல ஒரு ரிசல்ட் தரும். அதனால ஒரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ராசியினுடைய குறியீடு இருக்குது, சரிங்களா? ராசியினுடைய குறியீடானது அதனுடைய தன்மைகளை வெளிப்படுத்தும். அந்த வகையில இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன குறியீடு, அது என்ன விஷயத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்ப சூட்சகமா நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் இங்க வெளிப்படுத்தும். அதை நம்ம நல்லா கவனிக்கும் பொழுது சூப்பரா தெரியும். இதுல மேஷத்துக்கு ஆடு, ரிஷபத்துக்கு எருது, அதாவது ஒரு மாடு, மிதுனத்துக்கு ஆண் பெண் இருக்கக்கூடிய இரட்டையர்கள் இருப்பாங்க, கடகத்துக்கு நண்டோட வடிவம், சிம்மத்திற்கு சிங்கத்தினுடைய வடிவம், கன்னிக்கு ஒரு பெண் வந்து ஒரு ஒரு கையில வந்து அரிவாளோடையும் மற்றொரு கையில வந்து கதிரோட இருக்கிற மாதிரி ஒரு கன்னி பெண், துலாமுக்கு தராசு, எடை போடக்கூடிய தராசு, விருச்சகத்துக்கு தேள், தனுசுக்கு குதிரையோட உடல், மனிதன் வந்து அம்பு எய்கிற மாதிரி ஒரு அமைப்பு, மகரத்துக்கு முதலை மான், ரெண்டு அது முதலையோட வடிவமும் வரும், அதனுடைய கிளை மானுடைய வடிவம் அப்படிங்கிறது வரும். கும்பத்துக்கு குடம், ஒரு தோல்ல குடம் ஏந்திய ஒரு மனிதன் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய வடிவம் அப்படிங்கிறது கும்பத்துக்கு. மீனத்துக்கு இரண்டு மீன்கள், அதாவது ஒரு ஒரு மீன் இன்னொரு மீனுடைய வாழை வந்து பாக்குற மாதிரி இருக்கக்கூடிய இரட்டை மீன்கள். ஒரு ராசியினுடைய அந்த குணாதிசயங்கள் நம்ம எளிமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்ப இந்த குறியீடுகளினுடைய தன்மையை நம்ம சிந்திச்சு பார்த்தாலே சூப்பரா சொல்ல முடியும். உதாரணமாக ஆடு என்னெல்லாம் பண்ணும், எங்கெல்லாம் வசிக்கும், என்ன மாதிரி தன்மை இருக்கும், எப்படி சாப்பிடும், எப்படி அதனுடைய இனப்பெருக்கம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த மேசராசியில அடைச்சு நம்ம கவனிக்கணும். ரிஷபத்துக்கு எருது, ஒரு மாடு என்ன பண்ணும், அதனுடைய தன்மை, அதனுடைய வலிமை, அதனுடைய இயல்பு, அதனுடைய இனப்பெருக்கம், அதனுடைய வாழக்கூடிய சூழ்நிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தின சில விஷயங்களை நம்ம கவனிக்கணும். மிதுனத்துக்கு ஒரு ஆண் பெண் இருவரும் வந்து இணையும் பொழுது அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் எந்த மாதிரி இருக்கும், பேச்சுவார்த்தைகள் என்ன மாதிரி ஆரம்பிக்கும், ஒரு மக்கள் தொடர்பு வந்து என்ன மாதிரி வெளிப்படுத்தும், ஒரு ஆண் பெண் ஒரு ரெண்டு நபர்கள் சந்திக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம மிதுனத்துல பொருத்தி பார்க்கலாம்.
ஒரு நண்டினுடைய தன்மை, நண்டு என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில வளரும், நண்டு வந்து என்ன மாதிரி குணங்கள் அதுக்கு இருக்கும், நண்டினுடைய வடிவம் எப்படி இருக்கும், நண்டினுடைய பண்பு என்ன அப்படிங்கறத நம்ம அதை பார்க்கலாம். சிங்கம், சிங்கம் வந்து என்னெல்லாம் பண்ணுமோ அது, சிங்கத்தினுடைய தன்மை, சிங்கம் வாழக்கூடிய இடங்கள், சிங்கத்தினுடைய அந்த இனப்பெருக்கம் சம்பந்தப்பட்டது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நம்ம வந்து இணைச்சு கற்பனை பண்ணி பார்க்கும் பொழுது அதுல சில விஷயம் தெரியும். அதாவது ஒரு கன்னி பெண் கதிரோட அருவாளோட போகும் பொழுது ஒரு கன்னி பெண்னாலே நமக்கு என்னெல்லாம் தோணும், ஒரு இளம் பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம கன்னிராசியில வச்சு பொருத்தி அவங்க ஒரு சில பொருட்களை கையில கொண்டு போறாங்க, அது விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய பொருள் அப்படிங்கிற மாதிரி இதுல நம்ம இருக்கும் பொழுது அது என்னென்ன தன்மைகளை நம்ம இணைக்கலாம், எதுல வந்து நம்ம அதை பொருத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பும். தராசு எங்கெல்லாம் இருக்கும், அது எதுக்கெல்லாம் பயன்படும், என்ன மாதிரி நம்மளுடைய பார்வையில தராசு தெரியுமோ அதனுடைய குணங்கள், அதனுடைய வடிவம், அது இருக்கக்கூடிய இடங்கள் சம்பந்தப்பட்டு நம்ம துலாம் ராசிக்கும், தேள் தேள் வந்து என்ன மாதிரி குணங்களை வெளிப்படுத்தும், அதனுடைய தன்மை என்ன, அது எங்கெல்லாம் வாழும், அது எப்படி இனப்பெருக்கம் பண்ணும், எப்படி வந்து பெருசாகும் சின்னதாகும் அப்படிங்கிறது எல்லாம் நம்ம வந்து விருச்சக ராசியில நம்ம கற்பனை பண்ணி தேளுடைய தன்மையை பிரதிபலிக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம நம்ம மனசுல வச்சுக்கிட்டா போதும். ஒரு குதிரை மனிதன், குதிரையினுடைய தன்மையும் மனிதனுடைய தன்மையும் ஒரு உருவாக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை இணைச்சி நம்ம பலன் சொல்லும் பொழுது அதில் உள்ள தன்மைகளை கற்பனை பண்ணி பார்க்கும் பொழுது நமக்கு அதில் உள்ள நிறைய விஷயம் பொருந்தும். இது என்னென்ன அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்றேன். ஒரு முதலை மான் அப்படிங்கிற வடிவம் மகர ராசியில கொடுத்திருக்கிறாங்க. இந்த வடிவம் என்னத்தை வெளிப்படுத்துது? அந்த ரெண்டு அந்த மிருகங்களுடைய தன்மைகளை வந்து இந்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இது வாழக்கூடிய இடங்கள், இருக்கக்கூடியது, அதனுடைய பண்புகள், அதனுடைய இனப்பெருக்கங்கள் எல்லாமே அவங்களுக்கு பொருந்தும். வெறும் ராசிக்கு மட்டும் இல்ல, அதில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து நம்ம ஏகப்பட்ட பலன் சொல்ல முடியும். ஒரு குடம் தோல்ல ஏந்திய ஒரு மனிதர் இருக்கிறாரு, அதாவது ஒரு கலசம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதை பார்க்கும் பொழுது என்ன தோணும், அந்த குடத்துக்குள்ள என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய தன்மை, அதனுடைய அமைப்பு அப்படிங்கிறத நம்ம கற்பனை பண்ணி பார்க்கும் பொழுது தோளில் குடையுமே குடமேந்திய நபர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணி பார்க்கும் பொழுது கும்பராசிக்கும் ரெண்டு மீன்கள் இருக்கு. நம்ம மீன் பார்த்தோம்னா என்ன தோணும், அது வாழக்கூடிய இடங்கள், ஒரு இரட்டைத்தன்மை, ஆஹ் மறுபடி மீனுடைய குணாதிசயங்கள், மீனினுடைய பண்புகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பொருத்தி நம்ம மீனராசிக்கு வந்து சில விஷயம் பொருத்தி பார்க்கும்போது தெரியும். இந்த குறியீடுகள் நமக்கு வந்து சாதாரணமா சொல்லிட மாட்டாங்க, அது அவ்வளவு உள்ளர்த்தங்கள் இருக்கும். அதுல ஒன்னொன்னா ஒரு சில விஷயம் மட்டும் நான் சொல்றேன். மீதி உங்களுக்கு அந்த மிருகங்கள் பத்தி, அந்த குறியீடு பத்தி என்னெல்லாம் தோணுது, என்னெல்லாம் உங்க அனுபவத்துல நீங்க பார்த்துருக்கீங்களோ அதை இணைச்சு சூப்பரா பலன் சொல்ல முடியும். ஆடு என்ன பண்ணும்? ஆடு வந்து பயமறியாமல் ஒரு சுவற்றின் மேலோ அப்படி இல்லைன்னா ஒரு கட்டடத்து மேலேயோ ஏறிடும், திரும்ப இறங்குறதுக்கு சிரமப்படும். ஆடு ஒரு இடத்துல தடுமாறிடுச்சுன்னா திரும்பவும் அந்த இடத்துல அந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது கவனிச்சு சரி பண்ணிக்காம திரும்ப திரும்ப தடுமாறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். கோவப்படும், சண்டை போடும். ஒரு ஆடு இன்னொரு ஆடோட முட்டிக்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஆடு எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா வாழும். அதாவது ஒரு வெளியூருக்கு போயிட்டு மேய்ஞ்சாலும் மறுபடியும் சொந்த ஊருக்குள்ளே வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி இதுல இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம ஆட்டுக்கு பொருத்தி பார்க்க முடியும். ஆடு வந்து நம்ம கொஞ்சம் கவனிக்காம விட்டோம்னா அதிகமா கத்தும், கத்திட்டே இருக்கும். ஆள் நிறைய இருந்தா சும்மா இருக்கும். நிறைய ஆடு வச்சிருக்கவங்களுக்கு தெரியும். ஒரு ஆள் அங்க கவனிப்பு இல்லை அப்படின்னா கத்தும். ஆள் பக்கத்துல இருக்காங்க சத்தம் போட்டா சும்மா இருக்கும். அது மாதிரி இந்த மேஷராசியில இருக்கிறவங்க தனியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் கும்பலா இருந்தாங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருப்பாங்க. தனியா இருந்தாங்கன்னா ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, யாராவது வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் மட்டும் சொல்றோம். நீங்க இன்னும் நிறைய உங்களுடைய இமேஜினேஷன்ல உங்களுடைய ஆட்டோட தன்மைகளை பொறுத்துனீங்கன்னா அது அப்படியே மேஷராசியில் இருக்கிறவங்களுக்கு பொருந்தும். மேஷத்துல ஜீவகாரகனான குரு நிக்கிறவங்களுக்கு, சுக்கிரன் நிக்கிறவங்களுக்கு, இன்னும் லக்னங்களுக்கு வச்சு நம்ம சொல்லும் பொழுதும் அந்த விஷயங்கள் பொருந்தும். அது ஜாதகத்துல நிறைய இடத்துல நம்ம இணைக்கலாம், நிறைய உறவு முறைகளுக்கு நம்ம இணைச்சு சொல்லலாம். எருது அப்படிங்கிறது ஒரு மாடு, அதிக சுமைகளை சுமக்கக்கூடியது. ஒரு உழவு உழுவதற்கு ஒரு செக்குல வந்து எண்ணெய் ஆடுறதுல இருந்து, ஒரு வண்டி கட்டி ஓட்டுறதுல இருந்து, ஆஹ் நிறைய பால் கறந்து கொடுக்கக்கூடிய அமைப்புல இருந்து நிறைய அதிகப்படியான சுமைகளை சுமக்கக்கூடியது எருது. ஒரு பழகுன வேலையில ஒரு மாட்டு, அதாவது ஆஹ் மாடுலாம் இருக்கும் இல்லையா, மாடு வந்து ஒரு வண்டி மாட்டை வச்சு நம்ம வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பழகிடுச்சுன்னா வேலை அது மட்டும் தான் செய்யும். இந்த செக்கு மாடு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு செக்கு மாடு என்ன பண்ணும், அதை சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அது அதோட தன்மை பாத்தீங்கன்னா ஒரு பெருசா மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வராது. அது பழகின வேலையில வெற்றி அடைவாங்க, புதுசா வேலையை எதிர்பார்க்க மாட்டாங்க, அதுலயே சக்சஸ் பண்ணணும், அதே இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிற மாதிரி எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அது மாதிரி நிறைய சுமைகள் இருக்கும். தியாகம் மனப்பான்மை அப்படிங்கிறது நிறைய இருக்கும். மாடு என்ன பண்ணணும்னா அசை போட்டுக்கிட்டே இருக்கும், ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணுங்கிற மாதிரி எண்ணம் வருதுல வந்து சந்திரன் உச்சமடைவாரு. அதை பற்றி நம்ம வந்து அப்புறம் பார்க்கலாம். அது போல எருதினுடைய தன்மைகளை நம்ம பார்க்கும் பொழுது சூப்பரா அது வந்து பொருந்தும். எப்பவுமே இந்த மாடுக்கு ஆடுக்கு ரெண்டுக்குமே இனப்பெருக்க காலம் அப்படின்னு ஒண்ணு தனியே கிடையாது. அது இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆஹ் இனப்பெருக்கம் அப்படிங்கிறது நடக்கும். அது மாதிரி இந்த இரண்டு ராசியில இருக்கக்கூடிய லக்னங்களோ ராசிக்காரர்களுக்கோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பொருத்தணும்னா பெரும்பாலும் பொருந்தும். இப்ப மிதுனத்துல ஆண் பெண் ஒரு இரட்டைகள் அப்படின்னு வருது இல்லையா, ஒரு ரெண்டு நபர்கள் இணையும் பொழுது அங்க ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படும், ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த இடம் வந்து இரட்டைத்தன்மை உள்ள இடம்ங்கிறதுனால பெரும்பாலும் இந்த மிதுனத்துல இருக்கிறவங்க ஒரு ஆள் கூட இருந்தா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எண்ணமும், யார்கிட்டயாவது பேசிக்கிட்டே இருக்கணும், பேச்சு ஆற்றல் நிறையவும் ஆஹ் அந்த பேசக்கூடிய தன்மை வந்து ஒரு எதிர்பான ஒரு எதிர்பாலினத்து மேல ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். ஒரு ஆணாக இருந்தா பெண் மேல ஒரு ஈர்ப்பும், பெண்ணாக இருந்தா ஒரு ஆண் மேல ஈர்ப்பும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நண்டு நண்டு வந்து இப்போ கடகராசிக்கு கொடுத்துருக்குறாங்க. நண்டினுடைய தன்மை அப்படிங்கிறது என்ன இருக்கும்? நண்டு கொஞ்சம் பயந்த சுபாவம் இருக்கும். நண்டு வந்து ஒரு தனியா இருக்கிறத விரும்பும். நண்டு எப்பவுமே ஒரு வலை போட்டுட்டே இருக்கும். தனக்குன்னு ஒரு வீடு கட்டிக்க, தனக்குன்னு ஒரு தனியா ஒரு இடத்தை வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கும். ஒரு தாய் அன்போடு எல்லாரு கூடயும் பழகக்கூடியது. நண்டு வந்து தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய முதுகுல வந்து பாத்தீங்கன்னாக்க வச்சிருக்கும். முதுகு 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 பகுதியில ஆஹ் வச்சிருக்கும்னு சொல்லுவாங்க. திறந்து பார்த்தோம்னா நண்டனுடைய குஞ்சுகள் வந்து அதனுடைய வயிற்றுல முதுகுல எல்லாம் உயிரோடே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவு வளர்ற வரைக்கும் அது இருந்து அது பிறகு வெளியில வரும். அது ஒரு தாய் அன்பு அதிகமாக இருக்கக்கூடியது அப்படின்னும் ஆஹ் சில நபர்களோட இதுவும் சண்டை போடும், கொடுக்கலாம் இருக்கும் இல்லையா? அதனால சில இடங்கள்ல தேவைக்காக தன்னுடைய பாதுகாப்புக்காக சண்டை போடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் நிறைய விஷயம் நம்ம அதுல வந்து இணைச்சு நம்ம பலனாக இருக்கும் பொழுது, நம்ம கற்பனை பயன்படுத்தும் பொழுது நிறைய பலன்கள் வரும். சிங்கத்தினுடைய தன்மை என்ன பண்ணும்? சிங்கம் வந்து தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கும். சிங்கம் மற்றவர்களை மிரட்டு இறக்கப்படும். சிங்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப குழந்தை ஒரு குட்டியா இருக்கக்கூடிய மிருகங்களை வேட்டையாடாது. அதை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். சில இடங்கள்ல உங்களால பார்க்க முடியும். வீடியோக்களாக கூட பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அந்த மாதிரி வீடியோக்கள் ரெண்டானது நானே பார்த்திருக்கேன். இறக்க குணம் அப்படிங்கிறது சில இடத்துல வந்துடும். சிங்கம் இருக்கு அப்படின்னா அந்த ஏரியாவுல அதுதான் ராஜா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும். அந்த தன்மை வந்து அவங்களுக்கு பொரு பொருந்தும். பசிச்சா மட்டும்தான் சாப்பிடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சிங்கத்துக்கு இருக்கும். பக்கத்துலேயே ஒரு இறை இருந்தாலும் பசிக்கும் பொழுது சாப்பிடுங்கிறதுனால சிம்மராசியில இருக்கிறவங்களோ சிம்மத்துல லக்னமோ அல்லது சிம்மராசியில சில முக்கியமான லக்ன அதிபதியோ அமரக்கூடிய சில ஜாதகங்கள்ல அவர்கள் சேமிப்பு தன்மை வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். எதிர்காலத்துக்காக சேமிக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு அந்த விஷயத்தை டேலி பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சில விஷயங்கள் உறுதியா சொல்லலாம். அது சிங்கம் வந்து அரசு முத்திரையெல்லாம் இருக்கு இல்லையா? அரசு முத்திரையில நான்கு தலைகள் கொண்ட சிங்கம்லாம் இருக்கும். பெரும்பாலும் இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசோடு தொடர்புடைய நபர்கள் அல்லது அரசாங்க கட்டிடங்கள் உயரமான இடங்கள் பக்கத்துல இவங்களுடைய வீடு அமைகிறது. அப்படி இல்லைன்னா இவங்களுடைய ஆஹ் இவங்க வந்து இருக்கக்கூடிய இடங்கள் அருகாமையில் இந்த மாதிரி கட்டிடங்கள்லாம் வர மாதிரி அமைப்பும் வந்து நிறைய வருது. பெண் ஒரு கதிரோட இருக்க மாதிரி ஒரு சிம்பிள், ஒரு இளம் பெண். இது விவசாயத்தை குறிக்கக்கூடியது. கதிர் அப்படிங்கிறது விவசாயம் தானே, அருவா அப்படிங்கிறது இருக்கும். பெண் ஒரு கன்னி பெண், அருவா, கன்னி பெண், விவசாயம், இது எல்லாமே வந்து ஒரு ஆஹ் வயல் சார்ந்த நிலைகள் சம்பந்தப்பட்ட இடத்தையும் ஒரு பசுமையான தன்மையையும் அது வந்து வெளிப்படுத்தும். இளம் பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான இடங்கள்ல இளம் கன்னி பெண்கள் கூடக்கூடிய இடங்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பொருத்தலாம். அது மாதிரி ஒரு சுறுசுறுப்பான தன்மை, இளமையா இருக்கக்கூடியவங்க நல்ல ஒரு துடிப்பா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த துடிப்பு தன்மை அப்படிங்கிறத நம்ம அவங்களிடம் எதிர்பார்க்க முடியும். இந்த கன்னிராசி வந்து எப்பயுமே ஒரு இரட்டை தன்மை உள்ளதாகவும் ஆஹ் தன்னை வந்து ஒரு அறிவாளி அப்படிங்கிறத காமிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரே நேரத்துல ரெண்டு வேலை செய்யக்கூடிய அமைப்பு, அது மாதிரி தன்னை இளமையாக காட்டிக்கொள்ளக்கூடியது அப்படிங்கிற மாதிரி நல்ல துடிப்பாக காட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இளம் பெண் ஒரு கதிரோட போகக்கூடியது, அறிவாளோட போகக்கூடிய அமைப்பு வந்து நம்ம நிறைய கற்பனை பண்ணி அதனுடைய பலன்களை நம்ம பிரதிபலனா எடுக்க முடியும். தராசு வந்து துலாம் ராசிக்கு போட்டிருக்கிறான். தராசு வந்து ஒரு நபர்களை எடை போட்டு பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். தராசு வந்து நீதி தேவதை இருக்கக்கூடிய இடங்கள்ல பயன்படுத்துறது, வியாபார வீதிகள்ல பயன்படுத்துறது, ஒரு விஷயத்தை அளந்து அதனுடைய தன்மையை தனித்தனியாக பிரிக்கிறதுக்காக பயன்படுத்துறது, பொருளாதார சிந்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தராசு பார்க்கும் பொழுது தோன்றக்கூடிய விஷயங்களை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்ம பிரிக்கலாம்.
விருச்சிக ராசிக்கு தேளுடைய குறியீடு போட்டிருக்கிறாங்க. தேளோட தன்மை என்ன? தேள் வந்து பொதுவா எல்லாருக்கும் தேள்னாலே வந்து கொட்டிரும், அதோட விஷத்தன்மை அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் தோணும். அது உண்மைதான். ஆஹ் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது இடத்துல தேள் வச்சிருக்கிறான். தேள் என்ன பண்ணும்னா கொஞ்சம் மறைவான இடத்துல தானே இருக்கும் இல்லையா? எல்லாம் நார்மலா பார்த்தாக்க நம்மளை அடிச்சு போட்டுருவாங்க, கொன்றுவாங்கிற மாதிரி அதுக்கே தெரியும். கொஞ்சம் மறைவான இடத்துல இருக்கும். சின்ன சின்ன பூச்சிகளை பாத்தீங்கன்னா அதை சாப்பிட்டு அது வந்து உயிர் வாழக்கூடியது. செங்கல் இடுக்குகள் அந்த மாதிரி கொஞ்சம் பயன்படுத்தாத பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு பராமரிப்பு இல்லாத இடத்துல தேள் வந்துடும். இது விருச்சிக ராசிக்கார நண்பர்கள் வந்து ஆரம்ப காலத்துல ஒரு பராமரிப்பு இல்லாத இடத்துல வந்து வாழ்ந்து அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா மேலே ஏறுவாங்க அப்படின்னும், சில வார்த்தைகள்ல எதிர்நபர்களே சுடும்படியா கொட்டும்படியாக பேச்சுகள் வார்த்தைகள் வந்து சமயத்துல விட்டுருவாங்க அப்படின்னும், தேளினுடைய தன்மை விஷத்தன்மை அதிகமா இருக்கிறதுனால உடல் ரீதியாக சரீரத்தில் பிரச்சனை, செரிமானம் சம்பந்தப்பட்டு சில பிரச்சனைகள், அதாவது அந்த இனப்பெருக்க உறுப்பு மர்ம உறுப்புகள் சம்பந்தப்பட்டு சின்ன உமாதைகள் அதே மாதிரி சந்திப்பாங்க அப்படின்னும், இவர்களிடம் எதிரிகள் கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க அப்படின்னு நம்ம தேளினுடைய தன்மையை நம்ம இன்னும் நிறைய அதோட தன்மைகளை நம்ம வந்து சிந்திச்சு பார்த்து ஆஹ் கற்பனையை நம்ம அதை நினைச்சு நிறைய பலன் சொல்ல முடியும். ஒரு குதிரையோட உடல் மனிதனுடைய மனிதனுடைய தலை அம்பு எய்கிற மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு என்ன அமைப்பு அப்படின்னா, ஒரு இரட்டைத்தன்மை இயங்கும். எங்குமே இந்த நாலு ராசிகளுமே அந்த இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது இயங்கும். குதிரை மனிதன், அதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடியவன் மனிதன். அம்பு அப்படின்னாக்க ஒரு குறிக்கோளோட இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னும், தன்னுடைய இலக்குல ஒரு குறிக்கோள் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு, ஒரு புதுசா நிறைய விஷயங்களை உருவாக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து இந்த அன்பு அம்பினுடைய தன்மை. அதாவது ஒரு நேர்மறையாக ஒரு சில விஷயங்களை கொண்டு போறது. குதிரையோட உடல் மனிதனுடைய தலை அப்படிங்கிறது இரட்டைத்தன்மையும் வேகமும் நிறைந்திருக்கும். அவங்களுடைய இலக்குகள் வந்து இலக்குகள் இல்லாம எங்கேயுமே போக மாட்டாங்க. சில இடங்கள்ல அந்த மனிதனுடைய அம்பு கருணை சிந்தனையில இருக்கும். இந்த கர்ணன்லாம் பாத்தீங்கன்னாக்கா அம்பு சில முக்கியமான அஸ்திரங்கள்லாம் பிரயோகம் பண்ணுவார் இல்லையா? அதனால கருணை மனப்பான்மை, இரக்க மனப்பான்மை அப்படிங்கிற மாதிரி தன்மையும், குதிரையினுடைய உடல் எப்பவுமே வந்து ஓடிட்டே இருக்கும், ஒரு ரேஸ்ல ஓடுற மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை ஒரு பயணத்திலேயே அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நிறைய விஷயம் வந்து சொல்ல முடியும். ஆஹ் அடுத்து வந்து முதலை. முதலை வந்து மகர ராசிக்கு இருக்குது. மகரத்துல மானுடைய தன்மை, முதலையினுடைய இரண்டினுடைய தன்மை அப்படிங்கிறதுமே இருக்கும்.
முதல்ல வந்து ஒரு சதுப்பு நிலங்கள்ல இந்த மாதிரி இரட்டை வாழ்வுயிர் இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு நிலத்திலையும் வாழக்கூடிய அமைப்பு, நீரிலையும் வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ரெண்டாவது ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது முதலைக்கு இருக்கும். வாய் அப்படி திறந்து அப்படியே வச்சுட்டே இருக்கும், தெரியாது. அப்படியே வந்து ஒரு இறை வரும் பொழுது சட்டுன்னு அது வாயை மூடி அதை பயன்படுத்திக்கும். வாய்ப்புக்காக பயன்படுத்தி காத்திருக்கக்கூடிய தன்மை. மான் வந்து ஒரு பிரசன்ட் ஆஃப் மைண்ட், ஒரு சமீ சமீபமாக ஒரு சமயோதிக புத்தியை கொண்டு ஒரு சில இடத்துல இருந்து தப்பித்து வெளியில வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. பொறுமை முதல்ல வந்து எப்பயுமே ரொம்ப பொறுமையா இருக்கும் இல்லையா? அது போறது வர்றது எல்லாமே ரொம்ப பொறுமையா இருக்கும். முதலினுடைய தன்மையை நிறைய நம்ம மானினுடைய தன்மை, கிளைமானுடைய தன்மை வந்து அழகை பிரதிபலிக்கும். ஏன்னா அந்த சந்திரனுடைய நட்சத்திரங்கள்லாம் வர்றதுனால அழகை பிரதிபலிக்கும். அதே இடத்துல சில ஆபத்துகளிலிருந்து தன்னை காத்துக் கொள்வதற்காக சண்டை போடும், இறைக்காக காத்திருக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி நம்ம சில தன்மைகளை மகர ராசிக்கு சொல்ல முடியும். ஒரு குடம் தோல்ல ஏந்திய ஒரு மனிதன் என்ன பண்ணுவான்னாக்க, ஒரு குடம் வந்து தோல்ல இருக்குன்னு என்ன, நிறைய சுமைகள் இருக்கும் இவங்களுக்கு. ஒரு குடம் அப்படிங்கிறது குடம் எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அந்த இடத்துல உள்ள தன்மைகளை அப்படின்னு நம்ம கொண்டு வந்து பொருத்தலாம். குடம் எங்க பயன்படுத்துவாங்கன்னா, தண்ணீர் வந்து குழாயடி குழாய்கள்ல பயன்படுத்துவாங்க. தண்ணீர் பிடிக்கிற இடங்கள்ல. ஆஹ் ஆரம்ப காலத்துல வந்து மதுபானங்கள் வந்து குடத்துல பயன்படுத்திருக்காங்க. அதாவது பானையில வந்து பாத்தீங்கன்னா மதுபானங்கள் நிறைய வச்சிருந்தாங்க. கல்லு கடை இருக்கக்கூடிய இடங்கள், மதுபானம் இருக்கக்கூடிய இடங்களை குறிக்கும். அதே மாதிரி சுமைகள் கொஞ்சம் நிறைய இருக்கும். ஒரு தோல்ல வந்து ஒரு ஆண் வந்து குடத்தை சுமந்துக்கிட்டு கொண்டு வந்து கொட்டுற மாதிரியோ அந்த மாதிரி வந்து சில குறியீடுகள் கொடுத்திருப்பாங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமைகள் வந்து நிறைய இருக்கும் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும். ஆஹ் நிறைய அந்த பானையினுடைய தன்மை வந்து ஆஹ் குயவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, பானை செய்யக்கூடிய இடங்கள், பானை செய்யக்கூடிய ஒரு மண்ணை வச்சு செய்யக்கூடிய சில இடங்கள் எல்லாமே அது மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பொருத்தி பார்க்கும் பொழுது இந்த குறியினுடைய தன்மை நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புலப்படுத்தும். இப்ப ரெண்டு மீன்கள் இருக்கு இல்லையா, ஒரு மீனை பார்த்தாலே நமக்கு என்ன தோணும், அது வந்து ஒரு நீர்நிலை அப்படிங்கிற மாதிரி. நீர்நிலைகள்னு சொல்றோமா. அடுத்து ஒரு ரெண்டு மீன் என்ன பண்ணும்னா, ஒரு ரெண்டு மீன்கள் இருந்தா ஒன்றோடு ஒன்று விளையாடும். அடுத்து மீன்கள் வந்து அந்த அசுத்தங்களை வந்து சரி பண்ணும். உதாரணமா மீன் இருக்கக்கூடிய ஒரு கிணறுகள்ல கூட அந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய அசுத்தத்தை, அழுக்குகளை வந்து அந்த மீன் வந்து சாப்பிட்டு, பூச்சி புழுக்களை வந்து சாப்பிட்டு அந்த தண்ணீரை வந்து சுத்தப்படுத்தும். மீனராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய சுற்றுச்சூழலை வந்து சுத்தமா வச்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இவ இவங்களும் வந்து ஒருவருடைய சப்போர்ட் எதிர்பார்ப்பாங்க. ஒரு இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது ஜோடியா இருந்தா அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், திருமண வாழ்க்கையில ஒரு மனநிறைவு எதிர்பார்த்தே இருப்பாங்க அப்படின்னும், ஒரு இரட்டை மீன்கள் அப்படின்னா ஒரு கம்யூனிகேஷனுக்கு நல்லா இணக்கமான நபர்களாகவும் இருப்பாங்க. ஒரு காரிய காரணங்களுக்காக பாத்தீங்கன்னாக்க இவங்க செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆஹ் எளிதில் கலங்கக்கூடியவர்கள், ரொம்ப வேகமா போவாங்க. அது மாதிரி இவங்க நீர்ல மட்டும்தான் வாழ்வாங்க. இரட்டைத்தன்மைங்கிறது பெரும்பாலும் மீன்கள் வந்து நீர் தத்துவம் தானே, அதனால நீர்ல மட்டும் வாழக்கூடியவர்கள் பெரும்பாலும் பழகிய வேலையிலேயே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மீனத்துக்கு சொல்லலாம். நான் சொல்றதெல்லாம் வந்து உதாரணம், இது மட்டும்தான் சார் சொல்ல முடியுமா, இன்னும் நிறைய சொல்லலாம். எனக்கு இந்த பதிவு வந்து நம்ம ரொம்ப பெருசா கொண்டு போக வேணாம். நம்ம கம்மி கம்மியா கொடுக்கும் பொழுது ஆஹ் அதனுடைய தன்மைகளை நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது அதனுடைய வசிப்பிடங்கள், குணாதிசயங்கள், அதனுடைய தன்மை எங்கெல்லாம் இருக்கும், இந்த குறியீடுகள் எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அதை எல்லாத்தையுமே நம்ம அதில் கொண்டு வந்து வச்சு பலனா சொல்லும் பொழுது நிறைய வந்து பாத்தீங்கன்னாக்கா சூப்பரா பலன் சொல்ல முடியும். இது வந்து வெறும் ராசியை மட்டுமே சொல்றோம். இது எந்த கிரகங்கள் நிற்கும் பொழுது அது எந்த மாதிரி செயல்படும் அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் அடுத்த பதிவுல சொல்லுவோம். இதுல உடல் உறுப்புகளை நம்ம பன்னிரெண்டு ராசிகளை பிரிச்சும், அதாவது சுவைகளை பிரித்தும், திசைகளை பிரித்தும், உலகின் ஒவ்வொரு அங்கங்களையும் பிரித்தும், அதாவது வாஸ்துவை பிரித்தும் இதுல வந்து நம்மளால பலன் சொல்ல முடியும். அப்படிங்கிறதுனால நிறைய சூட்சமங்கள் இருக்கு. அடுத்தடுத்த பதிவுல பார்ப்போம். இது நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி பதிவு ஒன்னு ரெண்டுல எல்லாம் அடிப்படையா சொல்லியிருக்கோம். ரொம்ப எளிமையா இருக்கேங்க அப்படின்னா நிறைய பேர் அப்படிதான் கேட்கறாங்க. எனக்கு அடிப்படையா தெரிஞ்சுட்டு போனா பரவாயில்ல அப்படின்னா அடிப்படையை ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பதிவுகள் தொடர்ந்து பதிவு பாருங்க, தொடர்ந்து சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து சுவாரஸ்யமாக ஆஹ் பாடம் இரண்டினுடைய மூன்றாவது பகுதியை பார்ப்போம்.